கைகளை அவிழ்த்துவிட்ட டிரம்ப், களத்திற்கு முன்னே வந்த இஸ்ரேல் நினைத்தது நடந்தது. அமெரிக்க அதிபர் வேட்பாளர் trump தெரிவித்த இரண்டு முக்கியமான விஷயங்கள் இப்போது இஸ்ரேல் ஈரானிடையே பெரும் போர் சூழலை உருவாக்கியிருக்கிறது. பாலஸ்தீனத்தின் காசாவை ஆட்சி செய்த ஹமாஸ் தீவிரவாதிகள் கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேல் பகுதியில் நுழைந்து கொடூர தாக்குதல் நடத்தினர். இதற்கு பதிலடியாக காசா பகுதியில் இஸ்ரேல் ராணுவம் தரைவழி தாக்குதல் நடத்தியது. இஸ்ரேல் ராணுவம் ஹமாஸ் இடையே ஓராண்டாக போர் நீடித்து வருகிறது. இதற்கிடையே மத்திய கிழக்கில் உள்ள பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த தீவிரவாத குழுக்களும் ஹமாஸ் தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக இஸ்ரேலை குறிவைத்து தாக்குதல் நடத்தி வருகின்றனர். அவர்களுக்கு இஸ்ரேலும் பதிலடி கொடுத்து வருகிறது. அந்த வகையில் லெபனானின் ஹிஸ்புல்லா தீவிரவாதிகளுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக கடந்த 27ஆம் தேதி இஸ்ரேல் விமானப்படை தாக்குதல் நடத்தியது. இதில் ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா உயிரிழந்தார். இதைத் தொடர்ந்து லெபனான் எல்லைக்குள் இஸ்ரேல் ராணுவம் நுழைந்து தரைவழி தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்நிலையில் இந்த தாக்குதல் முழுவீச்சு போராக மாறக்கூடாது என்று அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் கருத்து தெரிவித்திருக்கிறார். முன்னதாக அவரிடம் ஈரான் அணுசக்தி தளங்கள் மீது தாக்குதல் நடத்தப்படுமா என கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு அவர், அவர்கள் தாக்குதல் நடத்தினால் பதிலடி கொடுக்கப்படும். மழை வருமா என கேட்டால் அதற்கு எத்தனை சாத்தியக்கூறுகளை சொல்ல முடியுமோ அது போன்றதுதான் அணுசக்தி தளங்கள் மீதான தாக்குதல் குறித்த கேள்விக்கான பதிலும் அமையும். இஸ்ரேல் லெபனான் மோதலால் மத்திய கிழக்கில் பதற்றம் அதிகரிப்பது தடுக்கப்பட வேண்டும். முழுவீச்சு போருக்கு வாய்ப்பு இல்லை, அது தவிர்க்கப்பட வேண்டும். உண்மையில் அதனை தவிர்க்க வாய்ப்புகள் உள்ளன என கூறினார். இது தொடர்பாக ட்ரம்பிடம் கருத்து கோரப்பட்டது. அதற்கு trump, பைடன் தவறான புரிதலுடன் இருக்கிறார். அணுசக்தியை பயன்படுத்த வேண்டும் என ஈரான் திட்டமிட்டால் அதனை அவர்கள் இஸ்ரேலுக்கு எதிராக பயன்படுத்தியே தீருவார்கள். அணுசக்தி தானே உலகுக்கு மிக பெரிய அச்சுறுத்தல். அதனால் முதலில் ஈரானின் அணுசக்தி தளங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்துவதே சரியாக இருக்கும். இதை இஸ்ரேல் முதலில் செய்யட்டும், பின்னர் மற்றதை பற்றி கவலைப்படலாம் என்று யோசனை கூறியிருக்கிறார். இஸ்ரேல் தங்கள் நாட்டிற்கு ஒன்று என்றால் யாருடைய கருத்தையும் கேட்காது. இதே நேரத்தில் முன்னாள் அதிபரும் வருகிற தேர்தலில் வெற்றி பெறுவார் என கணிக்கப்பட்டிருக்கும் trump இஸ்ரேலுக்கு ஆதரவாக பேசியிருப்பது தற்போது மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.